ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ரெண்டல் ப்ராப்பர்ட்டி தாங்க. இது வந்து நம்ம கோயம்புத்தூரில் ப்ரெஸ் காலனியில் தான் இருக்குங்க. ப்ரெஸ் காலனியில் தம்பர் ஸ்கூல்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலுக்கு நேராக ஆப்போசிட் வந்து உங்களுக்கு ஓம் சக்தி நகர்னு ஒரு காலனி இருக்குங்க. அந்த காலனிக்குள்ளே தான் இந்த வீடு இருக்குங்க. ஒரு சின்ன அப்பார்ட்மெண்ட் தாங்க. அப்பார்ட்மெண்ட்குள்ளே தான் இந்த வீடு. ஒரு ஹாலு, கிச்சனு, பெட்ரூம் அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஹாலுங்க. ஹாலோட சைஸ் வந்து உங்களுக்கு 8க்கு 16 கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு விதம் நல்ல பெரிய ஹால் தாங்க. இந்த மாதிரி 2 ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க. அங்கேருந்து உங்கள் ரைட் சைடில் பார்த்தா கிச்சன் வருதுங்க. கிச்சனும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது பார்க்குறதுக்கு. நல்ல டைலெல்லாம் ஒட்டி சூப்பராக தான் இருக்குங்க. மெயினாக வந்து நல்ல லைட்டிங் இருக்குங்க. ஹாலில் ஆனாலும் சரி, கிச்சனில் ஆனாலும் பெட்ரூமில் ஆனாலும் நல்லா லைட்டிங் இருக்குங்க. நான் இப்போ லைட்டெல்லாம் போடல, ஆனால் வந்து நல்லா லைட்டிங்கோட கூட தான் இந்த வீடு இருக்குது. இது வந்து பெட்ரூமுங்க. பெட்ரூமுக்கும் கிச்சனுக்கும் இடையில வந்து பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் தான் இருக்குங்க. இந்த வீட்டோட ரெண்ட் வந்து உங்களுக்கு 6000 ருபீஸுங்க. 30,000 அட்வான்ஸும் சொல்லியிருக்காங்க. பேச்சுலர்ஸ்க்கும் ஃபேமிலிக்கும் கொடுப்பாங்க. கீழே நம்பர் கொடுத்துருக்குங்க, நீங்கள் கால் பண்ணிக்கலாம்.